தருமபுரியில தவெகவுடைய தலைவர் விஜய் போய் நிற்க போறதாகவும் ஒரு பேச்சு வந்து அந்த கட்சிக்காரர் மூலமாக வந்துட்டு, அது ஒரு பெரிய சிக்கலை நோக்கி உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா?
அதெல்லாம் நாங்கள் அதை பற்றிலாம் ஒரு விஷயமாவே எடுத்துக்கொள்ளவில்லை.
தமிழகத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெண்டு செட் இருக்கு இல்லையா, அது ஆல்ரெடி ஃபிக்ஸா இருக்கு. இதுதான் இப்போ இந்த லீடிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய. ஆனா நம்பிக்கை வேணும் நமக்கு. இப்போ இவங்க இல்லாம அவங்க வேணும், அவங்க இல்லாம இவங்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆல்டர்னேட் பிளான் நமக்கு வைக்கிறோம்ல, அந்த பிளான் எதை நோக்கி நகருங்கிற வேணும் இல்லை. அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னு கேட்க.
இப்போ இந்த ரெண்டு செட்டு சொல்றீங்களா, அந்த ரெண்டு செட்டுமே தனிமையா நின்று வெற்றி பெறுகிறார்களா?
ம்
அடிப்படையிலே இது தவறு சார்.
திருமாவளவன் அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு போது திரு அன்புமணி அவர்கள் மேடையில பேசின விஷயம் என்னன்னா, யாரை கூட்டு வந்து உட்கார வச்சு திரு திருமாவளவன் அவர்கள் வந்து அமைச்சர்களை கூட்டு வந்து உட்கார வச்சு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. திமுக கூட உங்களுக்கு முரண், அதிமுக கூட்டணி வெளியே வந்துட்டீங்க. யார் கூட கூட்டணி போக
ஆட்சி அமைக்கக்கூடிய வகையிலான ஒரு அற்புதமான கூட்டணியை pattali makkal katchi உருவாக்குவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
அதுதான் அது என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்,
பாஜக கூட கூட்டணியில இருக்கீங்களா?
அதுதான் இருக்காங்கிறத எங்கள் நிறுவனரே சொன்னார்.
கருணாநிதி அவர்கள் இருந்தா செஞ்சிருப்பார், அவர் பையன் இருந்தா செய்ய மாட்டேங்கிறாரு, இல்ல செய்யறதுக்கு அவர் கூட வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு மாட்டேங்கிறாங்க. இது என்ன ஒரு பேச்சா இருக்கு? இது எனக்கு புரியவே இல்லை. அவர் இருந்தா சொல்றாரு செய்யறாருன்னு, இவர் இருந்தா செய்ய மாட்டேங்கிறாருன்னு எப்படிங்க?
ஏன்னா ஏன் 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 நான் சொல்றேன்னா, இது இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ம்
திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு திட்டம் இதுக்கு பதிலை வாங்கி கொடுங்க.
ம்
தமிழ்நாட்டில் இப்பொழுது நடக்கக்கூடிய ஆட்சி நல்லாட்சியா? ஒரு துறை இப்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் திடீரென்று அவர் வெளியிலே வந்தவுடன் அவர் தியாகியாக பார்த்து அவருக்கு பெரிய வரவேற்பெல்லாம் கொங்கு மண்டலத்திலே கொடுக்கப்பட்டு அதை கோலாகலமாக கொண்டாடினார்கள். சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு ஒரு மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை தாரை வார்க்கக்கூடிய இயக்கமாக திமுக இருக்கிறது. அதை வேடிக்கை பார்த்து கொண்டு மற்ற சமூக நீதி இயக்கங்கள் இருக்கிறது.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மூத்த வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். பல்வேறு விஷயங்கள் குறித்து அவரிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம்.
வணக்கம்.
கூட்டணி ஆட்சியே அமைய போறது அப்படிங்கிறது உறுதியே ஆகவில்லை. ஏற்கனவே ஒரு பக்கம் கூட்டணி, எந்த நம்பிக்கையில திரு anbumani ramadoss கூட்டணி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும், அதில் நாங்கள் பங்கு வகிப்போம் பாமக, என்ன நம்பிக்கை?
அதாவது இந்த தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சி, எல்லோரும் இணைந்து ஒரு ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை என்பது நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது.
சரி.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு கட்சியும் தனியாக தேர்தல் களத்திலே நின்று வெற்றி பெற முடியாது என்ற நிலைமை என்பது நிதர்சனமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்று நினைக்கிறேன். அப்பொழுதுதான் முதன் முதலாக கூட்டணி ஆட்சி என்று ஒரு வருகின்ற பொழுது அதை மக்கள் அது சிறத்தன்மை கொண்டதாக இருக்காது என்பது அப்பொழுது முடிவெடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேசிய அளவில் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது கூட்டணி ஆட்சி உதயமானதிலிருந்து தேசிய அளவில் இன்று வரை அவர்கள் தனித்து அறுதி பெரும்பான்மையோடு இருந்தாலும் கூட தோழமையோடு இருந்த கூட்டணி கட்சிகளை இணைத்து அந்த தேர்தல் களத்திலே அவர்கள் அந்த ஆட்சியிலே பங்களிப்பு கொடுத்து ஒரு அதிகார பரவலை வழங்கி அதன் மூலமாக இன்றைக்கு கூட்டணி ஆட்சி என்பது ஒரு தொடர்ந்து தேசிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த சூழலில் தமிழ்நாட்டில் தனித்து வெற்றி பெற முடியாது என்ற ஒரு நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால், அதோடு கூட்டணி ஆட்சி அமையப்பற்றால் அது எந்த அரசு எந்த ஆட்சி அது ஆட்சி அமைக்கிறார்களோ அவர்களுக்கு இன்னும் கூடுதலான பலங்களை கொடுக்கும், தமிழகத்திற்கு பெரும் நலனை பயக்கும். அதே போன்று ஒரு அதிகார பரவல் என்பது நிகழும். ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மட்டும்தான் தேசிய அளவில் அமைச்சர்களாக இருந்தார்கள்.
ம்
காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் மத்திய அமைச்சர்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கூட்டணி என்று வந்ததற்கு பிறகு பல்வேறு இயக்கங்கள், திமுக, அண்ணா திமுக, pattali makkal katchi போன்ற பல்வேறு இயக்கங்கள் தேசிய அளவில் மத்திய அமைச்சர்களாக அமர முடிந்தது. அதன் மூலமாக பல்வேறு நன்மைகளை ஒரு மாநில அளவிலும் சரி தேசிய அளவிலும் நிகழ்த்தப்பட்டது. ஒரு உதாரணத்துக்கு pattali makkal katchi புகை மற்றும் மதுவிற்கு எதிரான ஒரு இயக்கமாக இருந்து கொண்டிருந்தது.
ம் ம்
கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சுகாதாரம், தரமான சுகாதாரம் கிடைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு வந்தோம். anbumani ramadoss அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்த போது அவர் பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாது என்ற ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்.
ம் ஓகே,
கிராமப்புறத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற கிராமப்புற சுகாதார திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்.
நான் புரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து
நூற்றி எட்டு இல்லை நான் சொல்லிடுறேன். இதன் மூலமாக இது வந்து ஏதோ சொல்லக்கூடாத ஒரு கேள்வி, கேட்கக்கூடாத ஒரு கோரிக்கை, பேசக்கூடாத ஒரு செய்தியை போன்று எல்லோருமே அது ஏதோ மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு வார்த்தை போன்று எல்லோருமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ம் ரைட். திரு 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 பாலு அவர்களுக்கு நல்லா தெரியும்.
அது
தொடர்ச்சியாக அரசியலை கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கிறார், சட்டமன்ற தேர்தலிலும் பங்கேற்றிருக்கிறார். இதெல்லாம் பார்க்க. ஆனா தமிழகத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெண்டு செட் இருக்கு இல்லையா, அது ஆல்ரெடி ஃபிக்ஸா இருக்கு. இதுதான் இப்போ இந்த லீடிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய. ஆனா நம்பிக்கை வேணும் நமக்கு. இப்போ இவங்க இல்லாம அவங்க வேணும், அவங்க இல்லாம இவங்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆல்டர்னேட் பிளான் நமக்கு வைக்கிறோம்ல, அந்த பிளான் எதை நோக்கி நகருங்கிற வேணும் இல்லை. அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னு கேட்க.
இப்போ இந்த ரெண்டு செட்டு சொல்றீங்களா, அந்த ரெண்டு செட்டுமே தனிமையாக நின்று வெற்றி பெறுகிறார்களா?
ம் ம் இல்ல, அவங்க ஆல்ரெடி ஃபிக்ஸ்.
நான் வந்து இப்போ நான் இதை இப்போ இப்போ ஒரு இப்போ ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.
இப்ப திமுக திமுக கூட்டணி வந்து அவங்க தோழமையோட இருக்கக்கூடிய இருக்குங்க. ம்
வரக்கூடிய தேர்தலில் pattali makkal katchi இடம்பெறும் கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும்.
வெற்றி பெறும். ம்
தமிழ்நாடு ஆட்சி அமைக்கின்ற பொழுது அதில் pattali makkal katchi அங்கம் வகிக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
ம்
இப்போ பொதுவாக எடுத்துங்க, அது pattali makkal katchi இடம்பெறக்கூடிய கூட்டணியாக இருக்கட்டும் அல்லது வேறு யாராக இருந்தாலும், இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக கூட நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட கூட்டணி என்ற அடிப்படையில் எல்லோருக்கும் வாய்ப்புகளை கொடுத்து அமைச்சரவையில் அதிகமானவர்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுத்து அதன் மூலமாக ஒரு அமைச்சரவை அமையப்பட்டால் அதில் என்ன தவறு? அதில் ஏதாவது அடிப்படையிலே இது தவறு சார். இந்த கேள்வி தார்மீக அடிப்படையில் தவறு அல்லது நியாயமே இல்லை.
ம்
நீங்கள் கேட்கறதுல ஏதாவது ஒரு காரணம் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமையக்கூடாது என்பதற்கு ஒரு நல்ல காரணத்தை நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு அரசியல் இயக்கத்திற்கும் சில அடிப்படையான கொள்கைகளை கொண்டிருக்கிறார்கள்.
எக்ஸாக்ட்லி.
அதே போன்று எல்லோரையும் இணைத்த ஒரு கூட்டணியின் மூலமாகத்தான் தேர்தலில் நாம் வெற்றியை பெறுகிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது அதன் மூலமாக அந்த கூட்டணியில் இடம்பெற்று அவர்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு இயக்கம், அது எந்த கட்சியாக இருந்தாலும், அது நான் பேசுறதுனால ஏதோ இந்த திமுகவை கூட எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம் ம்
அப்படி இருக்கின்ற பொழுது தோழமையோடு இருப்பவரோடு இணைந்து ஒரு ஆட்சி அமைப்பதனால் என்ன தவறு?
இல்லையே, இந்த ரெண்டு பக்கமே உங்களுக்கு தோழமை இல்லையே, அதனால தான் கேட்கிறேன்.
எங்கள் பாருங்க, நான் திருப்பி சொல்றேன், திருப்பி
இது நீங்க திமுக வேண்டான்னு சொல்றீங்க, அதிமுக வேண்டான்னு சொல்றீங்க, ரெண்டுமே வேண்டாம், ரெண்டுமே மது. திருமாவளவன் அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு போது திரு அன்புமணி அவர்கள் மேடையில பேசின விஷயம் என்னன்னா, யாரை கூட்டு வந்து உட்கார வச்சு திரு திருமாவளவன் அவர்கள் வந்து அமைச்சர்களை கூட்டு வந்து உட்கார வச்சு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, கொள்கை பிரச்சனையே முடிஞ்சு போச்சு அப்படின்னா திமுக கூட உங்களுக்கு முரண் இருக்கு, அதிமுக கூட்டணி இருந்து வெளியே வந்துட்டீங்க, யார் கூட கூட்டணி போக போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல,
இப்போ ஒரு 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 என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருடன் கூட்டணி, யார் எங்களோடு இணைந்திருப்பார்கள், யாரோடு அணியோடு நாங்கள் இடம்பெறுவோம், இதையெல்லாம் யூகத்தின் அடிப்படையிலோ அல்லது இதற்கு சாத்தியமே இல்லை என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலோ இப்பொழுது எந்த விவாதத்தையும் சிந்தனையும் நீங்கள் உங்களுக்குள்ளாகவே உருவாக்கி கொள்ளாதீர்கள். அது அப்படியே ஜஸ்ட் அதை ஒரு பாசிங் இதுவாக நீங்கள் விட்டுருங்க. நான் ஏன்னா என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து என்னன்னு சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரையில் ஆட்சி அமைக்கக்கூடிய வகையிலான ஒரு அற்புதமான கூட்டணியை pattali makkal katchi உருவாக்குவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். அந்த அடிப்படையில் அதுதான் அது என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், யாருடன் பேசுகிறார்கள், அது எங்கே முடியும், என்றைக்கு என்பதெல்லாம் இப்பொழுது என்னால் சொல்ல முடியாது.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆனால் அதே வேளையில் இதை முடிவு செய்வது, இந்த கூட்டணி என்பதை உறுதி செய்வது என்பது எங்கள் கட்சியினுடைய நிறுவனரும் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய anbumani ramadoss அவர்கள் முடிவெடுத்து அதை பொதுக்குழுவிலே எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களோடு விவாதித்து அதன் மூலமாக ஒரு ஒத்த கருத்து இருக்கக்கூடிய இயக்கங்களோடு இணைந்து நாங்கள் அந்த முடிவை எடுப்போம்.
இல்ல, ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, பொது பொதுவாகவே வந்து என்னன்னா, Pattali makkal katchi மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற இந்த கான்செப்டை சட்டமன்றத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு சொன்ன, நாங்கள் தனியாக களம் வேண்டும், எங்களுக்கென்று ஒரு பலம் வேண்டும் சொன்னவர்கள் இன்னைக்கு இந்த இடத்துக்கு இறங்கி வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துட்டே இருக்குல்ல.
இல்லை, அது வந்து இறங்கி வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு இல்லை, தேர்தல் களத்தில் தன் வலிமை, துணை வலிமை, எதிர் வலிமை அத்தனையும் நாம் ஆய்வு செய்யணும்.
அதிகார பகிர்வு பண்ண ரெடி ஆயிட்டீங்க. ம்
இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா எந்த ஒரு அரசியல் இயக்கமும் தனித்து போட்டியிட முடியாது என்ற சூழலில் pattali makkal katchi தேர்தலை கூட்டணியோடு தான் சந்திப்பது என்ற முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேர்தலை சந்திப்போது கூட்டணியின் அடிப்படையில்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் களம் காணுகின்ற பொழுது மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்பதை முன்வைத்தோம். இந்த கோரிக்கையை, இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களிடம் எங்களோடு வாருங்கள் என்று சொன்னோம்.
ம்
ஆனால் அன்றைக்கு நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் pattali makkal katchi போட்டியிட்டது.
தனித்து
எனவே அது அந்த தேர்தலில் எங்களுடைய தேர்தல் உத்தியாக, தேர்தலுடைய அணுகுமுறையாக நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலங்களில்
இல்லை, ஏதாச்சும் ஒரு லீட் பாயிண்ட் வேணும் இல்லை பாலு சார். இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி நாலு வந்து நமக்கு ஒரு பாடம் கற்பிச்சிச்சு, நம்முடைய ஓட் பேங்க் கம்மியாயிடுச்சு, பாஜகவோட நமக்கு இருந்த சரியில்லை. இதில் இன்னொரு பெர்செப்ஷன் சொல்றாங்க, திரு ராமதாஸ் அவர்களுக்கு பாஜகவுடன் இருப்பது பிடிக்கல, திரு anbumani ramadoss அவர்களுக்கு பாஜகவுடன் இணக்கம், இதெல்லாம் ஒரு கொலாட்ரல சொல்லிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள்ல.
இப்போ கூட சமீபத்தில் நாங்கள் இன்றைக்கும் பாஜகவுடன் தான் கூட்டணி இருக்கிறேன் என்று எங்கள் மருத்துவர் ஐயா தான் சொன்னார். இப்போ ஒரு ஒரு கேட்கலுங்க.
இல்ல அவர் சொல்றாரு.
அதாவது நீங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, எங்களை பொறுத்தவரையில் வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி யாருடன் எப்படி என்பதை அப்பொழுது நாங்கள் முடிவு செய்வோம்.
இப்ப பாஜக கூட்டணியில இருக்கீங்களா?
அதுதான் இருக்காங்கிறத எங்கள் நிறுவனரே சொன்னார். இப்போ போன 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 வாரம் அப்ப நீங்க முன்னாடி என்ன சொன்னீங்க?
அதுதான் உங்க நிறுவனர் சொல்றாரு, உங்க தலைவர் அதுக்கு வந்து ம்
பாஜகவோடு இருக்க வேண்டும்னு இவர் விரும்புறாரு, பாஜகவோடு கூடாது என்று நிறுவனர் நினை.
இல்ல இல்ல நான் அதான் சொன்னேன், அன்புமணி அவர்கள் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள், நிறுவனர் அவர்கள் வேணும் என்று சொல்லுகிறார்கள். இதுல வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு,
இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை குதிரையை சவாரி செய்து கொண்டு அதில் லாவகமாக அமர்ந்து கொண்டு நீங்களாக உங்களுடைய கற்பனை குதிரையை ஓட்டிக்கொள்வது.
அது உண்மை இல்லை அதுல.
இதில் முழுக்க முழுக்க உண்மை. எங்கள் கட்சியை பொறுத்தவரை ஐயா, எங்கள் நிறுவனர் மருத்துவர் ஐயாவையும் மருத்துவர் anbumani ramadoss அவர்களையும் எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களையும் நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் என்ன யோசிக்கிறோமோ அதை எங்கள் நிறுவனர் செய்வார்.
ம்
எங்கள் என்ன நிறுவனர் எந்த முடிவை எடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொண்டு தொண்டர்களாக நாங்கள் பின்னால் செல்வோம்.
ம்
இதுதான் எங்கள் கட்சியில் இருக்கும். அதே சமயத்தில் எங்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக மரபு, எல்லோரும் கூடி ஒன்றாக பேசி அதன் அடிப்படையில் முடிவெடுக்கக்கூடிய இந்த ஜனநாயகம் என்பது தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவிலேயே எங்கள் கட்சியை போன்று வேறு எந்த கட்சியும் இருக்க முடியாது.
ம்
எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரத்தில் அமர்ந்திருந்தால் தன் அருகிலேயே இருக்கக்கூடிய தொலைபேசி யார் தமிழகத்திலிருந்து இந்த உலகத்திலிருந்து யார் வேண்டுமானாலும் தொலைபேசியில் அவருக்கு அழைக்கலாம். நேரடியாக அவரே எடுப்பார். உங்கள் கருத்துக்கள் என்னென்று கேட்பார், பதில் சொல்வார்.
ம்
எனவே ஏதோ வந்து அதெல்லாம் வந்து ஸ்கிரீன் பண்ணி அவரோடு பேசக்கூடியவர்கள் மட்டும்தான் பேச முடியும், மற்றவர்கள் பேச முடியும். சகஜமாக சந்திக்க முடியும். சந்திப்புக்கான நேரத்தை அவர் ஒதுக்கி இருக்கிறார். தினந்தோறும் ஏறக்குறைய நூறு, இருநூறு, முந்நூறு என்று நாள்தோறும் சந்திப்பார்கள்.
ம்
ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரி இடம்பெற்றவர், ஒரு அரசு பணியில் சேர்ந்தவர், ஒரு திருமணமானவர், இப்படி எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து ஆசீர்வாதங்களை பெறுவார். அதே சமயத்தில் தங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்வார். அதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டிலேயே அனைத்து பிரச்சனைகளையும் ஆழமாகவும் அதனுடைய வீரியத்தையும் அழகாக சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் அறிக்கையின் மூலமாக என்று சொன்னால் அது எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அதுக்கு காரணமே இதுதான்.
ம்
எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சோர்ஸ், அந்த இன்புட் இருக்குல்ல, அது வந்து ஃபில்டர் பண்ணாமல் வரும்.
ம் ம்
அதன் மூலமாக களத்திலே என்ன நிலவரம், எதை அரசாங்கத்திற்கு சொல்ல வேண்டும், எதை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்க வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய அளவில் ஐயா இருக்கக்கூடிய காரணத்தினால், எனவே இது வந்து ஜனநாயக ரீதியான
ஸோ இப்போ இந்த pattali makkal katchi, பாஜக இது ரெண்டும் எந்த எந்த பிணக்கமும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சு.
இல்லை. நான் அதாவது நான் என்ன சொல்றேன், கூட்டணியில் தற்பொழுது இருக்கிறோம்.
ம் என்டிஏல இருக்கீங்க, தொடர்றீங்க.
தேர்தல் வருகின்ற பொழுது தேர்தல் வருகின்ற பொழுது யாருடன் கூட்டணி என்பது குறித்து அப்பொழுது நாங்கள் முடிவெடுப்போம்.
சரி, ஒரு இந்த மாதிரி கேள்வி வச்சா சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். பாமக தலைமையில கூட்டணியா, பா அந்த வேற தலைமை கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக அங்கம் வகிக்கும்?
நான் என்ன சொல்றேன், கூட்டணி தொடர்பான இந்த நான் இப்படி சொல்லிடுறேனே, கூட்டணி தொடர்பான உங்களுடைய யூகத்திற்கான கேள்வியை இதோடு நம்ம நிறுத்திக்கலாமே.
இல்ல, நான் அதெல்லாம் கேட்கல. நீங்க யாரு கூட்டணி? சரி
இதற்கு எல்லாமே உங்களுக்கு விடை தேர்தல் நெருங்குகின்ற சமயத்தில் சரிய சரியான நேரத்தில் எங்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
சரி. தருமபுரியில தவெகவுடைய தலைவர் விஜய் போய் நிற்க போறதாகவும் ஒரு பேச்சு வந்து அந்த கட்சிக்காரர் மூலமாக வந்துட்டு அது ஒரு பெரிய சிக்கலை நோக்கி உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா?
அதனால் நாங்கள் அதை பற்றிலாம் ஒரு விஷயமாகவே எடுத்துக்கொள்ளவில்லை.
ம் விஜயவே ஒரு விஷயமா எடுத்துக்கல.
அதே போன்று பல்வேறு, அதாவது நாங்கள் இப்போ இதை சொன்னோம்னா, இப்போ நீங்கள் சொன்னதை நீங்கள் பைலைனாக போட்டு நான் சொன்னதை நீங்கள் போடுவீங்க. அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறோம். எங்களுடைய அரசியல் பாதையில் எண்பத்தி ஒன்பதில் pattali makkal katchi உருவாக்கப்பட்டது.
நிறுவனம்.
எதிர்ப்புகளை சந்திக்காத இயக்கம் pattali makkal katchi அல்ல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் எதிர்கட்சிகள் எல்லாமே இணைந்து பாமகவை எதிர்த்தால் கூட அதில் எதிர்த்து களம் கண்டவர்கள் நாங்கள்.
சரி,
எனவே மற்றவர்கள் எதிர்க்கிறார்கள், இதனால் என்ன நடக்கும் என்பதையெல்லாம் நாங்கள் பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள். ஆனால் அதே வேளையில் சில கற்பனையான கதைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த கற்ப நான் திரும்ப இதற்கு முன்பு என்ன ஒன்று இன்னொரு பத்திரிகையில் வந்தது, அதற்கான பதில் அவர் கொடுத்திருக்கிறாரு.
இல்லை, இது அந்த கட்சிக்காரங்களே சொல்லியிருக்காங்க, அதான் சொன்னேன். ஆ
வேறோட கூட்டணி என்பதும் அதற்கான எண்ணிக்கை என்பதும் சொல்லப்பட்டு அதற்கான விளக்கங்கள் வருது. எனவே இதை பற்றிய முடிவுகள் வருகின்ற பொழுது அது பற்றிய கருத்துக்களை நாங்கள் தெரிவிப்போம். இப்பொழுது அது குறித்து எந்த பதிலும் நான் தெரிவிக்க விரும்பவில்லை.
கூட்டணி பற்றியும் எதுவும் சொல்ல மாட்டீங்க, யார் கூட கூட்டணி பற்றியும் சொல்லலாம், அந்த பிரச்சனை இல்லை. தருமபுரியில் நின்னா பிரச்சனையாங்கிறது கூட அது கூட ஒரு பதில் சொல்ல வேண்டிய இல்லாத நிலைமை இருக்கா என்ன?
அதாவது இப்போ இந்த விவாதம், இந்த கலந்துரையாடல் ரெண்டு பேருக்குமே அடிப்படையாக இந்த மக்களுக்கு அல்லது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை, இதில் என்ன பிரச்சனை என்பதை பற்றி நாம் பேசணும்னா அது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நேற்று கூட தேசிய நிதி ஆணையம் வந்தது.
ம்.
அதில் pattali makkal katchi யின் சார்பில் நாங்கள் போனோம்.
ம்.
தேசிய மத்திய அரசு வந்து முறையாக தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை, அதியை நேற்று பற்றி ஒதுக்குன்னு சொல்லுவோம்.
ஆமா, திரு அன்புமணி அவர்களும் ஐம்பது சதவீதம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
இதெல்லாம் ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் தொடர்ந்து அரசியல் மாச்சரியங்களெல்லாம் கடந்து, கூட்டணி என்பதெல்லாம் கடந்து, தமிழகத்தினுடைய நலனை மன மனதிலே கொண்டு அதற்கான பணிகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆனா இப்போ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு தொண்டனுக்கு தான் தன் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி, நம்ம தலைவர்கள் யாரோட கூட்டணி வைக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்க கூடாதுன்னு ஒண்ணு இது ஒண்ணு இல்லையே.
குமுதத்துக்கு கே ஃபோன் பண்ணி எனக்கு தெரியலைங்க, கொஞ்சம் நீங்கள் கேட்டு சொல்லுங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
ம். ஒரு ஆர்வம், நீங்க நீங்க அந்த ஆர்வத்தை வந்து நாங்க வெளிப்படுத்துறதுக்கு என்ன தவறு ஒண்ணும் இல்லையே.
நான் இல்லை, அதாவது எங் அதான் அதை இப்போ இது இதை நான் எப்படி சொல்கிறேன், அதாவது ஏதோ உங்களுக்கு தொடர்ந்து பல கடிதங்கள் வந்ததாகவும் தொடர்ந்து தொலைபேசி வந்துக்கிட்டே இருக்குது, நாங்களும் பல முறை முயற்சி பண்ணி பார்க்குறோம், எங்களுக்கு தெரியல, அதனால் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லி அதன் காரணமாக நீங்கள் கேட்குற மாதிரி என்கிட்ட இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இதெல்லாம் எங்கள் பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்கிறோம், கவலைப்படாதீங்க.
அது அந்த பொது வழியில் இருக்கிறதுனால தான் அந்த கேள்விகள் வருது. நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியாக இருந்தா பிரச்சனை இல்லை, இல்ல நீங்க கூட்டணி பத்தி சொல்லாத கட்சி கட்சி இருந்தா பிரச்சனை இல்லை.
பொது இப்போ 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 நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் இப்போ நான் என்ன ஒரு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இப்பொழுது நடக்கக்கூடிய ஆட்சி நல்லாட்சியா?
ம். சரி.
தமிழ்நாட்டில் எந்த வாக்குறுதிகளை குறித்து திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்தார்களோ அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றிய ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறதா?
ம்.
அனைத்து மக்களுக்கான உரிமைகளை வழங்குவதற்கான அரசாக இது இருக்கிறதா?
ம்.
சமூக நீதி இயக்கம் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி இயக்கத்தை, அந்த கொள்கைகளை காப்பாற்றக்கூடிய, அதற்காக நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அரசாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறதா?
ம்.
நீங்கள் நன்றாக யோசிப்பார், ஊழல் இல்லாத ஆட்சியாக இது இருந்து கொண்டிருக்கிறதா? இது விவாதிக்கப்பட வேண்டியது. இதை பற்றி நாம் தர்க்கம் செய்ய வேண்டும்.
ம்.
இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் பற்றி துணை முதல்வராக உதயநிதி வந்திருக்கிறார், அதன் மூலமாக தமிழ்நாட்டிற்கு என்னென்ன நன்மைகள் கிடைத்திருக்கிறது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஒரு துறை இப்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் திடீரென்று அவர் வெளியிலே வந்தவுடன் அவர் தியாகியாக பார்த்து அவருக்கு பெரிய வரவேற்பெல்லாம் கொங்கு மண்டலத்திலே கொடுக்கப்பட்டு அதை கோலாகலமாக கொண்டாடினார்கள்.
சரி.
ஆனால் அந்த அதிலிருந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியதில் நடந்த ஊழல் ஊழல்கள், முறைகேடுகள் தொடர்பான பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் அறப்போர் இயக்கம் திராவிட எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அட அறப்போர் இயக்கம் என்ன புகார்களை சொல்லுகிறதோ அதை அடிப்படையாக வச்சு உடனடியாக திமுக அப்பொழுது மிகப்பெரிய அறப்போர் இயக்கமே சொல்லிவிட்டது, பெரும் ஊழல் நடந்து விட்டது, இதற்கு சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும், விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் எப்படின்னு சொன்ன.
ம். ரியாக்ட் பண்ணாங்க.
ஆனால் இப்பொழுது அதே அறப்போர் இயக்கம்தான் இங்கே இந்த மின்மாற்றிகள் வாங்கியதில் பெரும் ஊழல் நடந்திருக்கிறது என்ற முறையீடை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கான ஒரு விசாரணை ஆணையத்தை இப்பொழுது நியமிக்கவில்லை.
ம்.
ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலைப்பாடு.
ம்.
நீங்கள் தமிழகத்தினுடைய உரிமைகள், நலன்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக இது இல்லை என்பதை எல்லா தளத்திலும் என்னால் சொல்ல முடியும்.
சரி.
சமூக நீதியில் மிகப்பெரிய தடுமாற்றம் கொண்ட ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது.
சமூக நீதி பேசுவதன் காரணமாகத்தான் திருமாவளவன் அவர்கள் கூட சப்போர்ட்ல இருக்காங்க, மற்ற சமூக அமைப்புகள் வந்து அவங்க கூட சப்போர்ட்ல இருக்காங்கன்னு தானே அவங்களே சொல்றாங்கல்ல.
அதாவது இவங்க கொடுத்துருக்க சப்போர்ட்ல அடிப்படையான சமூக நீதி கொள்கையவே என்ன என்பதை புரிந்து கொள்ளாத இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது.
ம். ம்.
இன்னைக்கு வந்து மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்ற பொழுது எங்களுக்கு அந்த உரிமை இல்லை, நாங்கள் நடத்த முடியாது என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தெலுங்கானா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பீகார் நடத்தியிருக்கிறார்கள். எனவே ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை, ஒரு சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு ஒரு மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை தாரை வார்க்கக்கூடிய இயக்கமாக திமுக இருக்கிறது.
ம்.
அதை வேடிக்கை பார்த்து கொண்டு மற்ற சமூக நீதி இயக்கங்கள் இருக்கிறது, ஐயா வீரமணி இருக்கிறார். இவர்களெல்லாம் இந்த கேள்வியை எழுப்பியிருக்க வேண்டும். கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது மாநில அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த இல்லை, அதிகாரம் இல்லை என்று சொல்லியிருந்தால் கலைஞர் ஏற்றுக்கொண்டிருப்பாரா? அந்த ஆலோசனையை அவருக்கு சொல்லியிருக்க முடியுமா?
ஆனா இது இந்த இந்த முரண் வந்து நீங்க கண்டினியூஸா வச்சுட்டே இருக்கீங்க. என்னன்னா, கருணாநிதி அவர்கள் இருந்தா செஞ்சிருப்பார், அவர் பையன் இருந்தா செய்ய மாட்டேங்கிறாரு, இல்ல செய்யறதுக்கு அவர் கூட வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு மாட்டேங்கிறாங்க. இது என்ன ஒரு பேச்சா இருக்கு? இது எனக்கு புரியவே இல்லை. அவர் இருந்தா சொல்றாரு செய்யறாருன்னு, இவர் இருந்தா செய்ய மாட்டேங்கிறாருன்னு எப்படின்னா?
ஏன்னா ஏன் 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 நான் சொல்றேன்னா, இது இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ம்.
திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு திட்டம் இதுக்கு பதிலை வாங்கி கொடுங்க.
ம். ம்.
திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு திட்டம், கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது, ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கியதற்கு பிறகு அது என்னுடைய உறுதித்தன்மைப்படுத்த வேண்டும், எந்த அளவிற்கு உங்களிடம் அதற்கான புள்ளி விவரங்களுக்கு இருந்து கேட்ட பொழுது உச்சநீதிமன்றம் பலமுறை கேள்வி எழுத்த போது ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து பல தருணங்களில் அவர்கள் அதற்கான தரவுகளை அம்பாசங்கர் சட்டநாதன் அறிக்கையிலிருந்து தேடி பிடித்து இருக்கிறார்கள் என்றுதான் கொடுத்தார்களே ஒழிய இந்த தரவுகளை திரட்டும் அதிகாரம் என்பது எங்களிடம் இல்லை, மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று என்றைக்காவது கலைஞர் அவர்கள் இருந்தபோதோ ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோதோ சொல்லப்பட்டதா?
சரி. ம். சரி.
அவர்கள் இதுவரையில் மாநிலத்துக்கு உரிமை இல்லை என்று ஒன்று சொன்ன ஒரு நிலைப்பாட்டை தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தற்போது எடுத்து எடுத்த ஆறு மாதத்திலேயே அவர் சொன்னார் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில், இன்றைக்கு தெலுங்கானா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம். நடத்தி கொண்டு.
எனவே அவர்கள் கொள்கையில் மிகப்பெரிய ஒரு முரண்பாடு இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. நீங்க கேட்டு பதில் சொல்லுங்க.
ம்.
இப்படி ஒரு நிலைப்பாடு யாராவது இப்ப நீங்க கேட்குறீங்க, கூட்டணி சம்பந்தமான கேள்விகளை முன்வைக்கிறீங்க, இது ஒரு ஜனநாயகம். உங்களுக்கு நீங்க அந்த கேள்விகளை கேட்டு அதனுடைய தெளிவுபடுத்துவது, மக்களுக்கு சொல்வது. ஆனால் அதே வேளையில் எவ்வளவு பெரிய தடுமாற்றம் இது! அடிப்படையான கொள்கை இல்லையா?
ம்.
தமிழ்நாட்டில் சமூக நீதி என்பது ஒரு அடிப்படை. இதுதான் சமூக நீதி மண், தந்தை பெரியார் பிறந்த மண் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில் ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனை, அது இன்றைக்கு எடுக்கட்டும் நாளைக்கு எடுக்கட்டும் அது வேற விஷயம். ஆனால் அதே வேளையில் அம்பாசங்கர் சட்டநாதனுடைய அறிக்கையின் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடும் கொடுக்கப்படுகிறது. அருந்ததியர் இடஒதுக்கீடு, இஸ்லாமியர் இடஒதுக்கீடு, இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு, ஒட்டுமொத்த இடஒதுக்கீடுமே வழங்கப்படுவது இதன் மூலமாகத்தான்.
எல்லாமே இடஒதுக்கீடு.
எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது எந்த அடிப்படையில், எந்த தரவுகளின் அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடுகள் அத்தனையும் கொடுத்தீர்கள், எனவே அறுபத்தொன்பதை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் சொன்னால் என்ன செய்வார்கள்? ஒருவேளை மத்திய அரசு எடுக்கவே மாட்டேன் என்று சொன்னால் அதோடு தமிழ்நாடு மாநிலத்தினுடைய சமூக நீதி கொள்கையை நாம் மூடிடுவோமா?
ம். ம்.
அது ஒரு தவறான புரிதல். அது அதுக்காக தான் நான் சொல்றேன், ஏதோ ஒரு ஒரு நிகழ்வு, ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாம் அதை கடந்து போகலாம். ஆனால் இது ஒரு அடிப்படையான பிரச்சனை. இந்த பிரச்சனையை pattali makkal katchi மட்டும்தான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது. தமிழ்நாட்டில் சமீபத்தில் ஒரு முன்னணி நாளிதழ் ஒரு தலையங்கமே எழுதினார்கள், இனியும் மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சாக்கு போக்கு சொல்லி மக்களை ஏமாற்றாமல் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை காப்பாற்ற தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று ஒரு அற்புதமான தலையங்கத்தை பலர் எழுதுறாங்க.
ம். ம். ம்.
நான் படித்ததில் சொல்றேன்.
ம். ஓகே.
அப்போ இது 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 இந்த இந்த கருத்தை திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் ஸ்டாலின் அவர்களுக்கு வைத்திருக்க வேண்டும். திமுகவில் இருக்கக்கூடிய மற்ற வழக்கறிஞர்கள் அல்லது சட்டத்துறையை சார்ந்தவர்கள் அல்லது அரசு துறையை சார்ந்தவர்கள் நாம் எடுத்த நிலைப்பாடு தவறானது என்பதை புரிய வைத்திருக்க வேண்டும். எனவே இதை இந்த விஷயத்தை தோலுரிப்பது, இந்த தவறுகள் செய்திருப்பதை சுட்டி காட்டுவதுதான் எங்களுடைய முதன்மையான பணி.
ம்.
அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம்.
சரி. ஒரு சின்ன வாய்ப்புகள் எங்கேயாவது உங்களுக்கும் தாவேக்காக்கும், ஏன்னா திரு அன்புமணி அவர்கள் வந்து சொல்லுகின்ற போது விஜய்க்கு வாழ்த்துகள், அவர் பா நல்லபடியாக அவருடைய மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள்னு சொன்னார். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடன் கூட்டணி சேர்வதற்கு ஏதாவது வாய்ப்புகள் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கு, பாசிபிலிட்டி உங்க கொள்கையில் ஒத்து போகிறார்களா
அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர். எங்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய முடிவு, எங்கள் கட்சி தெரிவித்து ஊடகங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்ன செய்திகளை மட்டும்தான் நான் வெளி உலகத்திற்கு சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்?
அந்த இயக்கம், அதாவது நீங்கள் சொல்ற தவெக இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதற்கு பிறகு அது குறித்து எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. எனவே அந்த அறிவிப்பை ஒட்டி தான் என்னுடைய கருத்தை நான் இப்பொழுது தெரிவிக்க முடியும். எனவே இதை பற்றி இந்த தருணத்தில் நான் எந்த கருத்தும் தெரிவிக்க முடியாது.
நல்லது. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.